அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சலால் அவதிப்படுறீங்களா? உங்களோட பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கா? ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன் டாக்டர். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த அன்னாசிப்பூ ஆரஞ்சு தோல் டீயை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டீக்கு வந்து என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, அன்னாசிப்பூ, அது கூட ஆரஞ்சு தோல், தேவையான அளவு ஹனி, ஒரு 200 ml தண்ணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். 2லேருந்து 3 அன்னாசி பூக்களை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு பழத்தோட தோல். இப்போ இது நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். டீ வந்து நல்ல வாசனையா இருக்கும். வந்து 3 அன்னாசி பூக்களை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு பழத்தோட தோல். இப்போ இது நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். டீ வந்து நல்ல வாசனையா இருக்கும். அது காலை நேரத்துல நம்ம எடுத்துக்கும் போது ரொம்ப எனர்ஜெட்டிக்கா நம்ம ஃபீல் பண்ணுவோம். தேவையான அளவு நம்ம தேன் வந்து கலந்துக்கலாம். ஸோ நம்மளோட இந்த அன்னாசிப்பூ ஆரஞ்சு தோல் டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களோட வீட்லேயும் கண்டிப்பாக இந்த டீயை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட பீரியட்ஸ் எப்படி ரெகுலேட் ஆனது, எப்படி உங்களோட இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் அப் ஆனுச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.